என் அன்பு குழந்தையே, ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும் முன்னரே அது அப்படி ஆகிவிடுமோ, இது இப்படி ஆகிவிடுமோ என்று ஒரு பயங்கரமான குழப்பத்தில் இருக்கிறாய். என் குழந்தையின் இந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கத்தான் நான் வந்துள்ளேன். குழப்பங்கள் இருக்க வேண்டியது சகஜம்தான். ஆனால் வாழ்க்கையே குழப்பமாகிவிடக் கூடாது அல்லவா? எதற்கெடுத்தாலும் குழப்பம், என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவு இல்லாமல் இருப்பது உனக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனால்தான் அதற்காக உனக்கு பரிகாரத்தை கொண்டு வந்துள்ளேன். இந்த ஒரு பொருளை நீ உன்னுடைய கையில் எடுத்து செல்வாயானால், அதாவது உன்னுடைய கையில் எடுத்து செல்வாயானால் தங்களுடைய சட்டை பையில் வைத்து கொள்ளலாம். பெண்களாக இருந்தால், அதாவது ஆண்களாக இருந்தால் தங்களுடைய சட்டப்பையில் வைத்து கொள்ளலாம். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் தான் எடுத்து செல்கின்ற கைப்பையில் போட்டு எடுத்து செல்லலாம். இந்த பொருள் என்னவென்று சொல்கிறேன். அதற்கு முன்பாக இந்த பொருளினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை சொல்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் உன்னை விட்டு ஓடிவிடும். முடியுமா முடியாதா என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? அதில் முடியும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தை உன் மனதிற்குள் உருவாக்கி கொடுக்கும். எதன் மீதும் உனக்கு சந்தேகம் வராது. எந்த காரியத்தின் மீதும் உனக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றாது. செய்து முடிக்க வேண்டிய காரியத்தை செய்து முடித்து விட்டுதான் வெளியே வருவோம் என்ற நம்பிக்கையோடு நீ தொடங்குவாய். என் குழந்தை எடுக்கின்ற காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். முதலில் தோல்வி உனக்கு வருவது போன்ற எண்ணம் இருந்தாலும், அது போன்ற மாயை உனக்கு இருந்தாலும், அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து வெற்றி பெறுவாய். தோல்விகளை சகஜம் என்பது நீ உணர்ந்த விஷயம். தோல்விகளை சந்திக்காமல் கிடைக்கின்ற எந்த ஒரு வெற்றியுமே உனக்கு அதிசயமாக தோன்றாது. சாதாரணமாக எடுத்துக்கொண்டு சென்று விடுவாய். தோல்விகளை பார்த்த பிறகுதானே அதனுடைய வலியும் வேதனையும் என்ன, அதை விட்டு நாம் மீண்டு வருவதற்கு எத்தனை போராட்டங்களை போராடி இருக்கிறோம் என்ற முழுமையான எண்ணங்கள் உன் மனதிற்குள் வந்து இந்த வாழ்க்கையினுடைய உண்மையான முகம் என்ன என்பதை உனக்கு காண்பித்து கொடுத்து இருக்கும். அதை நீ தெரிந்து இருப்பாய். எண்ணத்தையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற இந்த பொருள் உனக்கு புதுமையாக உனக்கு சொல்கின்றேன். ஆனால் உன்னிடம் நான் ஏற்கனவே எப்பொழுதும் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
நீ எங்கு சென்றாலும் சரி, எப்பொழுது சென்றாலும் சரி, என்னை வணங்கி விபூதியை நெற்றியில் அணிவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய பையிலும் கொஞ்சம் எடுத்துச் செல் என்று அது உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் சுறுசுறுப்பும் நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ உணர்வதற்கான மிகப்பெரிய பாக்கியமும் உனக்கு கிடைக்கும். நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தை நல்லபடியாக செய்து முடிப்பதற்கு அது உனக்கு மிகப்பெரிய ஊந்து சக்தியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. உன்னை எடுத்துச் சொன்ன அந்த பொருள் என்னவென்றால் வசம்புதான். என் குழந்தையே, வசம்பிற்கு எதிர்மறை எண்ணங்களை அழிக்கின்ற சக்தி அதிகம். அதை உன்னோடு நீ எடுத்துச் செல்லும் பொழுது உன் மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நீங்கி நீ நேர்மறை எண்ணங்களோடு முழுமையாக செயல்படுவாய். செல்வ வளங்களை அதிகரிக்கவும் இந்த வசம்பு அதிகமாக பயன்படும் என்பதையும் நீ ஏற்கனவே தெரிந்து கொண்டிருப்பாய். உன்னுடைய இல்லத்தில் நீ எந்த இடத்தில் செல்வத்தை வைக்கின்றாயோ, எந்த இடத்தில் பணத்தை வைக்கின்றாயோ, அதில் ஒரு வசம்பையும் சேர்த்து வைத்துவிடு. அதற்கு அந்த செல்வத்தை இழுத்து கொண்டு வருகின்ற சக்தி அதிகமாக இருக்கின்றது. அதனால் என் அன்பு குழந்தையே, இது எல்லாம் உன் வாழ்க்கையில் பின்பற்றி வர நிச்சயமாக உனக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தைகள் பல பேர் வாழ்க்கையில் இதை செய்து முன்னேற்றத்தை அடைந்து விட்டார்கள். எதனால்தான் என் குழந்தைகளுக்கு இதை சொல்லிவிட வேண்டும், என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களை போக்கிவிட வேண்டும் என்று உன்னிடம் தெரிவிக்க வந்துள்ளேன். அதற்கு மட்டுமல்ல, உன் இல்லத்தை சுற்றி இருக்கின்ற கண் திருஷ்டியை போக்க வசம்பு பயன்படும். என் அன்பு குழந்தையே, படிகாரத்தோடு சேர்த்து வசம்பையும் ஒரு துணிக்குள் சேர்த்து கட்டி வைத்து உன் வீட்டின் நிலைவாசலில் கட்டி தொங்கவிடும். எத்தனை பெரிய கண் திருஷ்டிகள் இருந்தாலும் அவைகள் உன் இல்லத்தை விட்டு ஓடிவிடும். யாரும் அதற்கு பிறகு உன் மீதோ உன் இல்லத்தின் மீதோ கண் திருஷ்டிகளை போட முடியாது. அவற்றையெல்லாம் அவைகள் உள்வாங்கிக் கொண்டு உனக்கு எதையும் கொடுக்காமல் அனுப்பிவிடும் என்பதை அவை உனக்கு உணர்த்துகிறது.
எல்லாவற்றையுமே உனக்கு வருவதற்கு முன்பாக ஈர்க்கின்ற சக்தி அதற்கு இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சக்தி வாய்ந்த இந்த வசம்பு உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே இருக்கட்டும். இந்த படிகாரத்தையும் வசம்பையும் சேர்த்து கட்டும் பொழுது ஒரு பச்சை துணியில் கட்டில் அதை அதிகாலையில் 5:45 மணிக்கு மேல் 6:10 மணிக்குள் கட்டிவிட வேண்டும். அந்த நேரத்தில் நீ கட்டும் பொழுதுதான் அதற்கான பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். என் அன்பு குழந்தையே, நம்பிக்கையோடு இதனை செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ பல முன்னேற்றங்களை காண்பாய். உன் இல்லத்தில் உணவிற்கு பஞ்சம் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த வசம்பு பயன்படுகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெட்டியில் பச்சை அரிசியை நிரப்பி அதில் சில வசம்பு துண்டுகளை போட்டு நன்றாக மூடி நீ உணவு சமைக்கின்ற அறையில் வைத்துவிடு. உணவு சமைக்கின்ற அறையில் அதை வைத்துவிடு. வாழ்நாள் முழுவதும் உன் இல்லத்தில் உணவிற்கு பஞ்சம் என்ற ஒன்று இல்லாமலே சென்றுவிடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இவையெல்லாம் நான் சொல்லும் பொழுது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் உனக்குள் எழுந்து இருக்கும் அல்லவா? அப்பொழுது இந்த வசம்பு ஒன்று உன் கைக்குள் வைத்துப்பார். இது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். பலர் பலன் கண்டுள்ளனர். பலர் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைந்துள்ளனர். என் குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எப்படி முன்னேற்றத்தை கொடுத்துவிட வேண்டும் என்று தான் நான் அயராது உழைத்து கொண்டிருக்கிறேன். எதிர்மறை எண்ணங்கள் தான் அதிகமாக உன்னுடைய வாழ்க்கை இந்த அளவிற்கு ஆனதிற்கு மிக முக்கியமான காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் உன்னை அதிலிருந்து உன்னை தூக்கி எறிந்துவிட்டால் மற்றவையெல்லாம் உன்னை தானாக வந்து சேர்ந்துவிடும் என்பதை நான் தெரிவித்துள்ளேன். என் மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீ எனக்காக செய்து பார். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நான் சொன்ன வார்த்தை எத்தனை உண்மையானது என்பதை நீ புரிந்து கொள்வாய். நகையும் பணமும் அதிகமாக வரவேண்டும் என்று விருப்பப்படுகின்ற என் குழந்தை, அதற்கான முயற்சிகளை நீ செய்து கொண்டிருந்தாலும், உன்னுடைய உழைப்பை நீ அதிகமாக ஈடுபடுத்தி கொண்டிருந்தாலும், ஏதோ சில பிரச்சனைகளால் உனக்கு அவை வருவதில் தடங்கல்கள் ஏற்படுகின்றன.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ அந்த வசம்பை அதன் பக்கத்தில் வைத்து விடுவாயானால் அவை அந்த பணத்தையும் நகையையும் உன்னிடம் கொண்டு வந்து உன் கைகளில் சேர்க்கும். என்னுடைய வாக்கு ஒரு பொழுதும் பொய்க்காது என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பட்சத்தில் என் குழந்தை முயற்சியை நீ இன்றே செய்துவிடு. உன்னுடைய முயற்சியில் நீ முழு முயற்சியோடு இறங்கு. நீ ஒரு பொழுதும் முன் வைத்த காலை பின் வைக்க கூடாது. நீ செய்கின்ற இந்த பரிகாரத்தினால் இனி உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற இந்த மாற்றத்திற்கு நீ தயாராக இரு. என்னை நம்பிய என் குழந்தை, நிச்சயமாக உன்னை ஒரு பொழுதும் நான் விட்டுவிட மாட்டேன். கண்மூடித்தனமாக எல்லாம் நடந்துவிடும் என்று ஒரு பொழுதும் நினைத்து விடாதே. உன் முயற்சிக்கான பலனை தான் உன் கைகளில் நான் கொடுப்பேன் என்ற எண்ணம் உனக்குள் தெளிவாக இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இரு. நான் இருக்கிறேன், அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நன்றி, வணக்கம்.